அடுத்தபடியாக நாம் எல்லாம் ஆர்வமாக கேட்டுக்க ஒரு முக்கியமான விஷயம், நம்முடைய மதரசாவுடைய நிறுவனர் அவர்கள் கூட இந்த பேச்சுக்காக வேண்டி காத்திருக்கிறார் என்பது எனக்கு தெரியும். நீங்க எல்லாம் அமைதியாக இருந்தால் அவர் பேச வருவார். அமைதியா இருப்பீங்களா? நீங்க அமைதியா இருந்தால் மட்டும்தான் அவர் பேச வருவார். ஏன்னா அந்த தலைப்பு அப்படிப்பட்ட தலைப்பு. நீங்க கேட்டீங்கன்னா அழுதுருவீங்க, கேட்டீங்கன்னா அழுதுருவீங்க. யூசுப் பேசாம இருங்க, தயவு செய்து யாரும் பேசாதீங்க, ஒரு 5 நிமிஷம் கேளுங்க. சுகைல் அவர்கள், முகமது சுகைல் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிசு கொலை என்ற தலைப்பில் பேச வருகிறார். கருக்கலைப்பு, பெண்கள் கருக்கலைப்பு செய்வது பற்றி பேச வருகிறார். பேசுங்க சுகைல், மாஷா அல்லாஹ்.
எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு சிசு கொலை, கருக்கலைப்பு. அம்மா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் சொர்க்கத்திலிருந்து பேசுகின்றேன். எப்படிமா இருக்கீங்கள்? இங்க சொர்க்கத்தில் பூ பூத்து குலுங்குது, பாலாறுகள் ஓடுது, வசந்தமான காற்று வீசுது, குருவிகள் இசைக்குது, குயில்கள் பாடுது, மயில்கள் ஆடுது, மான்கள் துள்ளி ஓடுது. நான் சந்தோஷமாக விளையாடுகின்றேன், நல்ல உணவை சாப்பிடுகின்றேன், மதுரமான நீரை குடிக்கிறேன். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் அம்மா. இருந்தாலும் உங்க நினைவு தான் அம்மா என்னை வாட்டுது. அம்மா சொல்லுங்கம்மா, எப்படிமா இருக்கீங்கள்? வீட்டில் எல்லோரும் நலமா? வாப்பா, அண்ணன், அக்கா எல்லோரும் சுகமா? உலகெல்லாம் எப்படிமா இருக்குது? வானம், பூமி, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், மரம், செடி, கொடி, மலர் எல்லாம் எப்படிமா இருக்குது? எப்படி இருந்தாலும் என்னம்மா, இதையெல்லாம் பார்க்க விடாமலே, உலகெல்லாம் அனுபவிக்க விடாமலே என்னை அழிச்சிட்டீங்களேம்மா. உன் வயிற்றிலே சமாதி கட்டிட்டீங்களேம்மா. இது நியாயமா? தாய்முகம் பார்த்தாதான் நன்மனம் என்று சொல்லுவாங்களேம்மா. அட்லீஸ்ட் உன்முகம் கூட பார்க்க விடாமலே என்னை கொண்டுட்டீங்களேம்மா. உனக்கு என்ன கொல்ல எப்படிமா மனசு வந்தது? எனக்கு முன்னால் பிறந்த அண்ணனுக்கு இப்படி எல்லாம் மௌத்தாக்குவியாமா? என்னுடைய அக்காவை இந்த மாதிரி எல்லாம் மௌத்தாக்குவியாமா? என்னுடைய வாப்பாவை நீயே சமாதி கட்டுவியாமா? ஆனா என்ன மட்டும் ஏமா பறக்க விடாமலே கொண்டுட்டீங்க? எனக்கு மட்டும் ஏமா நீங்க உங்க கையாலே கபர்களிய தோண்டிட்டீங்க? சொல்லுங்கம்மா. இரக்கத்துக்கே உதாரணம் தாய். உனக்கு இரக்கமே இல்லாமல் காரியத்தை செய்ய மனசு வந்தது. சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா, எப்படிம்மா இவன் பிறந்தால் ஆக்குற சோத்தில் ஒரு புடி குறைஞ்சிடும் பயமாமா, இல்லைன்னா இருக்கிற சொத்தில் ஒரு பகுதி குறைஞ்சிடும் பயமாமா? சொல்லுங்கம்மா. ஏமா நான் பிறந்தால் உன் சோத்தை ஏமா கேட்க போறேன்? எனக்குன்னு அல்லாஹ் கொடுத்த சோத்தனமா கேட்க போறேன். நான் பிறந்தால் உன் பணத்தை ஏமா அனுபவிக்க போறேன்? எனக்குன்னு அல்லாஹ் கொடுத்த பணத்தை தானமா அனுபவிக்க போறேன். உனக்கு என்னம்மா குறைஞ்சிட போகுது? உலகத்துக்கு பிறந்திருந்தால் உனக்கு என்னம்மா சோதனை வந்துட போகுது? அம்மா சொல்லுங்கம்மா, நானும் உலகத்துக்கு பிறந்திருந்தால் வாப்பாவுடைய பைக்கில் சுத்தி இருப்பேனே, அண்ணனுடைய கையை பிடித்து நடந்திருப்பேனே, அக்காவுடைய சிரிச்சு பேசி விளையாடி இருப்பேனே, உன் கதையை கேட்டு உன் மடியில தூங்கி இருப்பேனே. அதையெல்லாம் அனுபவிக்க விடாமலே உன் வயிற்றில அநியாயமா கொண்டுட்டீங்களேம்மா. இந்த மாதிரி வயிற்றிலே கொலை செய்ய காரியத்தை ஒரு நாய் கூட பண்ணாதுமா. ஒரு தாய் இந்த காரியத்தை நீ எப்படிம்மா செஞ்ச? உனக்கு எப்படிம்மா இந்த காரியத்தை செய்ய மனசு வந்தது? நாளைக்கு சொர்க்கத்துல எந்த முகத்தை வச்சுமா என்ன பார்க்க வருவேன்? அது மட்டும் இல்லம்மா, கியாமத்தினால உன் மகனை எதிர்த்து கொண்ட நான் கொடுத்த உசரை அழிக்க உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு அல்லாஹ் கேட்டால் நீ என்னம்மா பதில் சொல்லுவ? பதில் சொல்லுமா, பதில் சொல்லு. ஏமா மௌனமா இருக்கிற? தாய்மார்களே, கருக்கலைப்பு என்று பெயரால் அழிக்கப்பட்ட கொல்லப்பட்ட குழந்தை நாளைக்கு மறுவில இப்படியெல்லாம் கேள்வி கேட்டால் நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க தாய்மார்களே? யோசிங்க தாய்மார்களே, யோசிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சத்தமா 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 கை தட்டுங்க. மாஷா அல்லா, மாஷா அல்லா, மாஷா அல்லா. எவ்வளவு அருமையான ஒரு பேச்சு பாருங்க. சொர்க்கத்திலிருந்து ஒரு குழந்தை கேக்குதுங்க. என்னங்க, சொர்க்கத்திலிருந்து ஒரு குழந்தை கேக்குது, ஏமா உன் வயிற்றுல 3 மாசமா இருக்கும் போது மாத்திரையை போட்டு கொன்னுட்டியம்மா, 4 மாசமா குழந்தையா இருந்தேனே, யாருக்கும் தெரியாம காது காது வச்சா மாதிரி அந்த குழந்தை பொம்பளை குழந்தைன்னு சொல்லி கழிச்சிட்டியம்மா, உசுரோட அந்த குழிய வயிற்றிலேயே கலைச்சிட்டியம்மா, நாளைக்கு அல்லாஹ் கிட்ட எந்த மூஞ்சமா வச்சுட்டு வருவ? வேற யாருக்கும் தெரிய போறதில்ல, அக்கம் பக்கத்துக்கு தெரியாது. ஆனா உங்களுக்கும் அல்லாவுக்கும் உண்டான விஷயம் தாய்மார்களே, ரொம்ப முக்கியமான விஷயம் இது. அல்லாவிடத்திலே பதில் கொடுக்கக்கூடிய விஷயம், அல்லாஹ் நீங்கள் தண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். கருக்கலைப்பு, கணவனுக்கு மனைவிக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த பந்தத்தினால் உருவாகக்கூடிய அந்த குழந்தை அல்லாஹ் கொடுத்த ஒரு நியாமத், அல்லாஹ் கொடுத்த ஒரு சொத்து. அது என்ன செய்றீங்க? டாக்டர்கிட்ட போயிட்டு அபார்ஷன் பண்ணிட்டேன், எனக்கு இந்த குழந்தை வேணாம், ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தை முடிஞ்ச உடனே இப்ப இந்த குழந்தைய நான் பார்க்க முடியாது, நான் கழிச்சிடுறேன்.
அந்த குழந்தை தான் இப்ப பேசிட்டு போயிருக்குது. என்னம்மா, அந்த குழந்தை பேசினா எப்படி இருக்கும் என்பதை ஒரு கற்பனையாக சித்தரித்த கதை அல்ல, உண்மையான விஷயம். இதான் உண்மை. நாளைக்கு கியாமத்துல வந்து அந்த குழந்தை கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க? எங்க முகத்தை வச்சுக்கிட்டு அல்லாஹ்வை போய் பார்ப்பீங்க? அதுதான் அவர் சொன்னார். மாஷா அல்லாஹ், அருமையான ஒரு பயான், அருமையான ஒரு நிகழ்ச்சி. இத்துடன் முதல் அமர்வு, முதலுடைய அந்த இத்தனை பேர் சொன்னது மொத்தம் 49 பிள்ளைங்க சொல்லியிருக்கிறாங்க. எல்லாம் முதல் வருஷத்துல, ஒரு வருஷத்துல தயாரான பிள்ளைங்க. எவ்வளோங்க? எவ்வளோ? ஒரு வருஷத்துல ஹிஸ்புல்லா மதரசாவுடைய நிறுவனரால் இந்த பிள்ளைகளை தன்னுடைய கோழி, தன்னுடைய குழந்தைய அப்படியே அரவணைக்கிற மாதிரி கொண்டு போன ஒரு நிறுவனருடைய மிகப்பெரிய ஒரு உழைப்பு, மிகப்பெரிய ஒரு துவா என்றுதான் சொல்ல வேண்டும்.